வணக்கம் நண்பர்களே, அனைவருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா வணக்கம். தேர்தல் முடிந்தது. ஓபிஎஸ்க்கு ஆதரவாக அந்தர்பல்டி அடித்த வேட்பாளர்கள் மிக முக்கியமான ஒரு தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம் நண்பர்களே. குறிப்பாக சில பேருக்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா மனசுக்குள்ளே ஆம்பளையாக இருப்பாங்க, ஓகேங்களா? பேசுகிறது எல்லாம் ஆம்பளைத்தனமாக இருக்கும். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா அரசியலை சொல்கிற நிறைய விதமான மாற்றங்கள் வந்து இருக்கிறத நம்மளால் வந்து பார்க்க முடிகிறது. இந்த ஒரு சூழ்நிலையில தான் ஓபிஎஸ்க்கு ஆதரவாக சில விதமான வேட்பாளர்கள் அணிமாற்றத்தை ஏற்படுத்துவதற்கான வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளும் நிறையவே வந்து இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு தகவல்கள் என்பது வெளியாகி இருக்கு. குறிப்பாக ஓபிஎஸ்ஸின் வேட்பாளர்கள் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கக்கூடியவர்கள் எடப்பாடி ஓபிஎஸ்க்குன்னு எங்கடா வேட்பாளர்கள் இருக்கிறாங்க, அந்த மனுஷன் ஒருத்தர் தான் வந்து பார்த்திங்கன்னா பலாப்பழம் சின்னத்தில் வந்து போட்டியிட்டு இருக்கிறாரு அப்படின்றீங்களா? வேற என்னங்க பண்ணுறது? காலம் யாரையும் என்ன வேண்டுமானாலும் ஆக்கக்கூடும் அப்படின்றத நம்மளால் வந்து உறுதிப்படுத்த முடிகிறது, ஓகேங்களா? இந்த ஒரு சூழ்நிலையில தான் தேர்தல் முடிந்தவுடன் தன்னுடைய விருப்பத்திற்கு ஏற்ப ஓபிஎஸ்க்கு ஆதரவாக நிறைய பேர் நிறைய விதமான அந்தர்பல்டி அரசியல் வந்து நடத்துறதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி இருக்கிறதையும் நம்மளால் வந்து பார்க்க முடிகிறது நண்பர்களே. இந்த ஒரு சூழ்நிலையில தான் ஓபிஎஸ்க்கு ஆதரவாக நிறைய பேர், ஓகேங்களா, ஒரு ஒரு விதமான நபர்களுமே அந்தர் பல்டி அடிப்பார்கள். தேர்தல் முடியும், காலம் விடியும், அப்போ நடக்கக்கூடிய விஷயங்களை நீங்கள் வந்து பார்ப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ எது எப்படியோ நான் வந்து எனக்கு தெரிஞ்சதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒன்றே ஒன்று தான். ஏன்னா 2024ஆம் ஆண்டு நாடாளுமன்றத்துடைய தேர்தல் என்பது பல்வேறு விதமான திருப்பங்களை ஏற்படுத்தும் என்பதில் மாற்று கருத்துக்கு ஐயமே வந்து கிடையாது, ஓகேங்களா? இந்த ஒரு சூழ்நிலையில தான் நண்பர்களே நம்முடைய தமிழ்நாட்டில் தேர்தல் அப்படின்றது முடிந்து விட்டது, 100% முடிந்து விட்டது, ஓகேங்களா? அது எந்த விதமான ஆதரவான விஷயங்களுமே வந்து பார்த்திங்கன்னா மாற்றத்துக்கு வாய்ப்புகள் வந்து இருக்கிறதை நம்மால் வந்து பார்க்க முடிகிறது. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு ஒரு மிக முக்கியமான ஒரு தகவல் என்ன அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா நம்முடைய தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் ஏகப்பட்ட விதமான மாற்றங்கள் அப்படின்றதும் நடைபெறலாம் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுகிறது. ஸோ எலெக்ஷன் முடிஞ்சிச்சு. எலெக்ஷன் முடிஞ்சதுக்கப்புறமா என்ன விதமான விஷயங்கள் வந்து நடக்கும் அப்படின்றது ஒரு புறம் பார்க்கணும். அது மட்டும் இல்லாமல் எலெக்ஷன் முடிஞ்சதுக்கப்புறம் ஓபிஎஸ்ஸின் வேட்பாளர்கள், இபிஎஸ்ஸின் வேட்பாளர்கள் யாருக்கு யார் யாராக மாற்றமடைவதற்கு வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளும் வந்து இருக்கிறது அப்படின்றதையுமே நம்ம கண்டினியூஸாக வெயிட் பண்ணி தான் வந்து பார்க்கணும். ஸோ மறக்காமல் நம்முடைய சேனலோடு தொடர்ந்து இணைந்திருங்க. ஓபிஎஸ்க்கு ஆதரவாக களத்தில் முடியக்கூடிய நபர்கள் யார் யாரெல்லாம் இருக்கிறார்கள், எப்பேற்பட்ட நிகழ்வுகளை அது நடத்தக்கூடும் அப்படின்றதையும் நம்ம கண்டினியூஸாக வெயிட் பண்ணி தான் வந்து பார்க்கணும். ஸோ மறக்காமல் நம்முடைய சேனலோடு தொடர்ந்து இணைந்திருங்க. தேர்தல் முடிந்தது, ஓபிஎஸ்க்கு அடிக்கும் ஆப்பு எப்படியாக இருக்கும் என்பதை பார்த்து விடலாம் நண்பர்களே. நன்றி.